Floating pillar. கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எப்பயுமே உதாரணமா திகழக்கூடிய தேசங்கள்ல முக்கியமானது தான் நம்ம இந்தியா. அதுல நம்ப முடியாத ஒரு கட்டிடக்கலையாவும் மர்மமான விஷயமாவும் பார்க்கப்படுற ஒரு இடம் ஆந்திராவுல இருக்கு. அதுதான் இந்த லேபக்ஷி டெம்பிள். பதினாறாம் நூற்றாண்டுல ஆந்திர மாநிலத்தோட அனந்தபூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட லேபக்ஷிங்கிற ஊர்ல கட்டப்பட்ட இந்த டெம்பிள தமிழ்ல வீரபத்ரன் கோவில்னு சொல்லுவாங்க. விஜயநகர பேரரசால ராமாயண காலத்துக்கு உட்பட்ட கதையின்படி இங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் உண்மையில் இது சிவனுக்காக கட்டப்பட்ட ஒரு கோவில். இந்து மத இதிகாசங்கள்ல ஒன்னான ராமாயணத்துல சீதையை ராவணன் தூக்கிட்டு போனப்போ ஜடாயுங்கிற ஒரு பறவை வழிமறிச்சதாவும், அப்போ ராவணன் ஜடாயுவோட ரக்கையை வெட்டி வீழ்த்தினதாவும், அப்போ அங்க வந்த ராமன் ஜடாயுவோட பரிதாபமான நிலையை பார்த்துட்டு எழுந்திருக்கும்படி சொன்னதாகவும் ராமாயணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தெலுங்குல லே அப்படின்னா எழுந்துரு அப்படின்னு, பட்சினா பறவைன்னு அர்த்தம். அதனால தான் இந்த ஊருக்கு லே பட்சின்னு பேரு வந்ததாவுமே வரலாறு உண்டு. இப்படிப்பட்ட இந்த இதிகாச கதைகளை எல்லாம் தாண்டி இந்த கோவில் உலக புகழ் பெற இங்க அமைஞ்சிருக்கிற அதிசயமான ஒரு கல் தூண் தான் காரணம். இங்க இருக்கிற மொத்த எழுபது தூண்கள்ல அறுபத்தி ஒன்பது தூண்கள் தரையோட ஒட்டி நின்னாலும் தரையோட கொஞ்சம் கூட ஒட்டாம ஒரு தூண் அந்த இடத்துல நிக்கிறத பார்க்க முடியும். அதாவது இந்த மொத்த தூணையும் கோவிலோட கூரை பகுதியோட ஒட்டி இருக்கிற மாதிரியும் கீழே தரையோட கொஞ்சம் கூட ஒட்டாத மாதிரியும் இதை உருவாக்கி இருந்திருக்காங்க. இதுதான் இந்த கோவிலுக்கு நிறைய பேர் வந்து போக காரணமாவும் இருக்கு. ஆனா இந்த தூண் எப்படி எப்படி தரையை மோதாம உருவாக்கப்பட்டது, என்ன காரணத்துக்காக உருவாக்கப்பட்டதுங்கிறதுக்கான கேள்விக்கான பதில் மட்டும் இன்னமும் விடை தெரியாத மர்மங்கள்ல ஒன்னாவே தான் இருக்கு.